TubeTamil வணக்கம். கொரோனாவிற்கான தடுப்பு மருந்து விரைவாக வருகின்றது என்று அமெரிக்க அதிபர் சொன்னாலும் உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய இது குறித்த கருத்து வெளியாகி இருக்கின்றது. இதுவரை உலகத்தில் 169 மருந்துகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அதில் 26 மருந்துகள் சரியானவையாக இருக்கின்றன. அந்த 26 மருந்துகளில் 11 மருந்துகள் ஏற்புடையதாகவும் 3 தடவைகள் பரிசோதனைக்கு உள்ளான மருந்துகளாகவும் இருப்பதாக கூறியிருக்கின்றது. அதேவேளை உலக சுகாதார ஸ்தாபனம் 5 நிபந்தனைகள் இல்லாமல் மருந்துகளை பொதுமக்கள் மன்றில் ஏற்ற முடியாது என்று கூறியிருக்கின்றது. இது அமெரிக்க அதிபரனுடைய கருத்துக்கு முரணானதாக இருக்கின்றது. அந்த 5 நிபந்தனைகளும் தான் என்ன? முதலாவது, இந்த மருந்தை வழங்குகின்ற பொழுது சுகயீனம் மேலும் அதிகரித்தல் கூடாது. அதாவது தலைவலி போய் திருகுவலி வந்த கதையாக இருக்கக்கூடாது. இது முதல் நிபந்தனை. இரண்டாவது, மருந்தை ஏற்றினால் மிக மோசமான பக்க விளைவுகள் வரக்கூடாது. மூன்றாவது, கடுமையான பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும். இத்தகைய மருந்துகளை ஏற்றி மக்கள் மரணமடைதல் போன்ற பேராபத்துக்களை சந்திக்க கூடாது என்கின்ற உறுதிப்பாடு மருந்தில் இருத்தல் வேண்டும். இந்த மருந்து இளையோருக்கு மட்டுமல்ல, எதிர்ப்பு சக்தி குன்றிய வயதானவர்களுக்கும் பொருந்தக்கூடிய மருந்து என்பதையும் ஊர்ஜிதம் செய்ய வேண்டும். ஐந்தாவது, மருந்தை உடலில் ஏற்றுகின்ற பொழுது அதனால் வரும் விளைவுகளை எதிர்க்கக்கூடிய அளவிற்கு மனிதனுடைய எதிர்ப்பு சக்தி இருக்க வேண்டும். எனவே எதிர்ப்பு சக்தியினால் தடுப்பு மருந்தின் விளைவுகளை வெல்லக்கூடியதற்கு கீழ்தான் அதனுடைய வீரியத்தன்மையும் இருத்தல் வேண்டும். இவ்வாறு 5 நிபந்தனைகள் இருந்தால் மட்டுமே அவற்றை மனிதர்களுக்கு பாவிக்கலாம் என்று உலக சுகாதார ஸ்தாபனம் கூறியிருக்கின்றது. இதை ஏற்று அமெரிக்க அதிபரனுடைய தேர்தலுக்கு முன்னதாக அமெரிக்க அதிபரனுடைய மருந்தை பாவிக்க முடியுமா என்றால் அது சந்தேகமாகத்தான் இருக்கின்றது. ஆப்கானிஸ்தானில் இருக்கின்ற அமெரிக்க படைகள் ஒருவர் விடாமல் அனைவரையும் வரும் நத்தாருக்கு முன்னதாக அமெரிக்காவிற்கு திருப்பி எடுத்து விடுங்கள் என்று அமெரிக்க அதிபர் அதிரடியாக அறிவித்திருக்கின்றார். ஆனால் அமெரிக்க படைத்துறை அமைச்சர் ராபர்ட் ஓ பிரைன் இவ்வாறு கூறியிருக்கவில்லை. வரும் ஜூன் மாதம்தான் அமெரிக்காவினுடைய படைகள் முழுவதுமாக ஆப்கானிஸ்தானில் இருந்து வெளியேற்றப்படும் என்றும், முதலில் 2500 பேர் என்றும் அதன் பின்னதாக அடுத்த 2500 பேரும் என்று அவர் கூறியிருந்தார். ஆனால் இப்பொழுது நிலைமை அடிதலையாக மாறியிருக்கின்றது. இதற்கான காரணத்தை அமெரிக்க அதிபர் கூறவில்லை. ஆனால் தேர்தல் முக்கிய காரணமாக இருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. இது குறித்து முன்னரே கட்டாரினுடைய தலைநகர் டோஹாவில் அமெரிக்கா தலபான்களிடையே நடைபெற்ற பேச்சில் அமெரிக்க படைகளை முற்றாக வெளியேற்ற வேண்டும் என்று தலபான்கள் கேட்டு அதற்கு அமெரிக்கர்கள் இணங்கி இருந்தது உண்மைதான். அதேவேளை தலபான்கள் தங்களுடைய மதசார் நீதிமன்றங்களை நடத்தவும் அமெரிக்கா இணங்கி இருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் எடுத்திருக்கின்ற இந்த அதிரடி முடிவானது மிகவும் நல்லது என்றும் கட்டாரில் மேற்கொள்ளப்பட்ட பேச்சுக்களை சிறந்த முறையில் முன்னெடுப்பதற்கு அமெரிக்க அதிபர் உதவி புரிந்திருக்கின்றார் என்று ஆப்கானிஸ்தான் அரசினுடைய குறிப்புரை கூறுகின்றது. இருந்தாலும் ஆப்கானிஸ்தான் அரசிற்கும் தலபான்களுக்கும் ஆங்காங்கு மோதல்கள் நடைபெற்று கொண்டு இருப்பதென்னவோ உண்மைதான். அமெரிக்காவில் இரட்டை கோபுரங்களினுடைய தாக்குதல் 2001 செப்டம்பர் 11 நடந்ததன் பின்னதாக ஆப்கானிஸ்தானுக்கு புறப்பட்டு சென்ற அமெரிக்க படைகள் அங்கு 2400 அமெரிக்க படைகளை பலி கொடுத்திருக்கின்றன. எவ்வாறு இரட்டை கோபுரத்தில் 3000 பேரை பறிகொடுத்து ஆப்கானிஸ்தானில் 2400 படைகளை பலி கொடுத்து பலர் படுகாயமடைந்து பெருந்தொகையான சொத்து இழப்புகளையும் அமெரிக்கா சந்தித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் அவரோடு எதிர்த்து போட்டியிடும் ஜோ பைடன் அவர்களுக்கும் வருகின்ற 15ஆம் தேதி புளோரிடாவில் இருக்கின்ற மியாமியில் நேரடி விவாதம் நடைபெற இருந்தது தெரிந்ததே. இப்பொழுது புதிய நிபந்தனை ஒன்று விதிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் விவாதத்தில் தம்மால் பங்கேற்க முடியாது என்று அமெரிக்க அதிபர் கருத்துரைத்திருக்கின்றார். காரணம், இந்த விவாதத்தை நடத்தியவர்கள் அமெரிக்க அதிபருக்கு கொரோனா தொற்று இருக்கின்ற காரணத்தினால் அது முடிவதற்குரிய காலக்கெடு இன்னமும் முடியாத காரணத்தினால் இருவரும் வேறு வேறு இடத்தில் இருந்து வீடியோ மூலமாக தங்களுடைய விவாதங்களை நடத்த வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் அமெரிக்க அதிபர் இதற்கு மறுத்துவிட்டார். இதற்கு முன்னதாக ஜோ பைடன் அமெரிக்க அதிபர் கொரோனா தொற்று இல்லை என்று உறுதி செய்யாவிட்டால் அவருடன் நேரடியாக சந்தித்து தான் விவாதத்தில் ஈடுபட முடியாது, அது பாதுகாப்பானது அல்ல என்று கூறியிருந்தார். முதலில் ஜோ பைடன் மறுக்க, அவருடைய மறுப்புக்கு ஏற்ப புதிய நிபந்தனைகளை விதிக்க, நேரடியாக விவாதத்தில் பேசி ஒருவர் பேசுகின்ற பொழுது அதில் குறுக்கிட்டு அவரை வீழ்த்துவதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதுதான் அமெரிக்க அதிபரினுடைய ஒரே தந்திரமாகும். அந்த தந்திரம் இல்லாவிட்டால் அவர் விவாதத்தில் ஜொலிக்கவும் முடியாது. எனவே அமெரிக்க அதிபர் வர முடியாது என்று பொருளாதார செய்தி ஒன்றுக்கு பேட்டியளிக்கின்ற பொழுது கூறியிருக்கின்றார். இந்த விவகாரம் எங்கு சென்று முடிய போகின்றது என்பது தெரியவில்லை. தொடர்ந்து வருகின்றன செய்திகள். இது tubetamil காணொலிக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.